வட கொரியர்களை பற்றிய 15 வினோத விஷயங்கள். உலகில் பலரும் அறியப்படாத கலாச்சாரத்தை உடைய ஒரு மர்ம நாடு எனில் அது வடகொரியா என்றே கூற வேண்டும். இங்குள்ள மக்களின் அடிப்படை வாழ்க்கை முறையோ அவர்களது சமூக அமைப்புகளோ உலக மக்களின் பார்வைகளில் இருந்து மறைக்கப்பட்டுள்ளது என்றால் அது மிகையல்ல. இன்னும் கேட்டால் அந்த மக்கள் தாங்கள் அடிமைப்படுத்தப்பட்டுள்ளோம் என்பதையே இன்னும் அறிந்து உணராதவர்களாக இருக்கின்றனர் என்றே நினைக்க தோன்றுகின்றது. அப்படி ரகசியங்களும் வினோதங்களும் நிறைந்த அவர்களது விசித்திர வாழ்க்கை முறை பற்றி தான் இந்த காணொளியில் நாம் இன்று காணப்போகிறோம். 1. நிரந்தர தலைவர்களும் அவர்களது ஆளுமை போற்றலும். ஒரு பெரிய தேசத்தின் தோற்றத்தை பற்றிய விவரம் அறியாமல் அதன் ஆழமான ரகசியங்களை நாம் அறிய முடியாது. வடகொரியாவின் நிரந்தர தலைவர்களே அதன் முக்கிய அதிகார மையமாக உள்ளனர். நேர்மையான ஒரு வடகொரியன் சட்டத்தின் ஆட்சி மற்றும் கிம் என்ற ஒரு குடும்பத்தின் தலைமையின் கீழ் மட்டுமே வாழ்கிறார்கள் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் தானே? ஆம், 1948ஆம் ஆண்டில் பிறந்த கிம் இல் சுங் என்ற கிம்மின் இரண்டாவது மகன்தான் வடகொரிய நாட்டை நிறுவி அதன் சொந்த விதிகளை உருவாக்கினார். வடகொரியர்கள் ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஜனநாயக முறைப்படி கிம் குடும்பத்தாருடைய வேட்பாளருக்கு வாக்கு செலுத்தி ஜனநாயகத்தை கடைபிடிக்கிறார்கள். ஒரே ஒரு நபருக்கு வாக்களிப்பதில் என்ன ஜனநாயகம் இருந்துவிடப் போகிறது என்று தோன்றுகிறதல்லவா? ஆனால் கிம் குடும்பத்தை தக்க வைத்துக் கொள்வதில் வடகொரியர்கள் ஏன் குறியாக இருக்கிறார்கள் என்பதற்கான காரணத்தையும் அதன் வரலாற்று வேர்களையும் ஆராய்வோம் வாருங்கள். வடகொரிய முன்னாள் அதிபர் கிம் இல் சுங் என்ற தலைவர் ஆராதிக்கப்படுவதற்கு பின்னணியில் ஒரு சில முந்தைய கால நிகழ்வுகளும் பொருளாதார அடிப்படையில் அது தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதும் சர்வதேச நாடுகளுடனான மோசமான உறவு முறையும் தான் காரணம். தலைவர்கள் வழிபாட்டினை உருவாக்கியவர் கிம் இல் சுங் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனபோதும் அதனை கல்வி மற்றும் பாடப்பிரிவுகளின் வழியே அவர் சாதித்து காட்டினார். கிம் இல் சுங் தன்னை ஒரு கடவுளாக சித்தரிக்க பிரச்சாரக்கலை மற்றும் செய்தி ஊடகங்களை பயன்படுத்தினார். கருணையும் சர்வ வல்லமையும் கொண்ட தலைவர் அவரை கடவுள் போல நிலைக்கு உயர்த்தி கொண்டார். அவரது பிறந்த ஆண்டினை நாட்டின் தத்துவார்த்த தற்சார்பு கோட்பாட்டை குறிக்கும் யுஷ் கேலண்டர் தொடக்க தேதியாக மாற்றியது. மேலும் வடகொரியாவில் ஏராளமான வான வேடிக்கைகள் விடப்பட்டு தலைவர் வழிபாட்டுடன் கூடிய மிகப்பெரிய விடுமுறை நாளாக அந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. இது முதலில் மக்களிடையே விசுவாசத்தை வளர்ப்பதன் மூலம் அதிகாரத்தின் மீதான தலைவரின் பிடியை வலுப்படுத்தியது. தலைவரின் அதிகாரத்தை கேள்வி கேட்க எந்த வடிவமும் கடுமையாக ஒடுக்கப்படும் என்ற அச்சம் அங்குள்ள மக்களிடம் நிலவுகிறது. மேலும் நாட்டின் அனைத்து சாதனைகளுக்கும் வெற்றிகளுக்கும் தலைவரின் புத்திசாலித்தனமும் வழிகாட்டுதலும் மட்டுமே காரணம் என்று மக்கள் கீழ்ப்படிய வேண்டும். வேறு வழியே இல்லை.
2. மதங்கள் இல்லை. வடகொரியாவில் மதங்களை கடைபிடிக்கும் ஒரு வழக்கம் யாரிடமும் இல்லை. தலைவர் ஒருவரை கடவுளாக கொண்டாடும் ஒரு நாட்டில் மக்களிடம் மத ஆதாரணைகள் இல்லை என்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லைதான். கிம்மின் இரண்டாவது மகன் கூட காங் பான்சியாக் என்ற ஒரு கிறிஸ்தவ பெண்ணுக்குத்தான் பிறந்தார். சிறு வயது முதலே கிறிஸ்தவ வழிபாடுகள் அவருக்கு சலிப்பை தரவே தன் நாட்டு மக்களும் அந்த சலிப்பை உணர வேண்டாம் என தலைவர் ஆராதனை கோட்பாட்டினை அவர் வடிவமைத்தார் என கூறப்படுகிறது. கிம் இல் சுங் மற்றும் kim jong il ஆகியோரது பிறந்த நாட்களும் அவர்கள் சம்பந்தப்பட்ட இதர தினங்களும் அங்கு பண்டிகைகளாக விமரிசையாக கொண்டாடப்படுவதை அங்குள்ள மக்கள் அனைவரும் ஏற்க வேண்டும். அது பற்றிய மாற்று கருத்தினையோ விமர்சனங்களையோ வைத்தால் யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத கடும் தண்டனைகளுக்கு அவர்கள் ஆளாக கூடும். அதையும் மீறி சில கிறிஸ்துவ அமைப்புகள் அங்கு செயல்படவே செய்கின்றன. எனினும் அவர்கள் கடுமையான கண்காணிப்பு வளையத்திற்குள் இருப்பார்கள். அவர்களுடைய செயல்பாடுகள் எதுவும் நாட்டின் எல்லை சுவரை விட்டு வெளியே தெரிந்துவிடாதபடியும் இணையதளங்கள், செய்தி ஊடகங்கள் வாயிலாக பிற நாட்டினருக்கு அறிவித்து விடாதபடி இறுக்கமாக பாதுகாக்கப்படுகிறது. இவற்றை மீறி அவர்களது செயல்பாடுகள் அமைந்துவிட்டால் பொதுவில் வைத்து தூக்கிலிடும் பழக்கத்தை வடகொரிய அரசு இன்றும் கடைபிடிக்கிறது. 5 வயது குழந்தையை கூட அந்த தூக்கு தண்டனையை காண வைக்கிறது. இதன் மூலம் இங்கு தவறு செய்தால் மரண தண்டனை என்பதை பிஞ்சு குழந்தையாய் இருக்கும் பொழுதிலிருந்தே அவர்கள் அறிந்து கொள்ள கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை உணர முடிகிறதல்லவா? 3. குற்றப்பரம்பரை உருவாக்கம். வடகொரியர்களில் ஒருத்தன் ஒரு பொருளை திருடிவிட்டால் அவனது ஒட்டுமொத்த குடும்பமும், இன்னும் சொன்னால் அவனது 3 தலைமுறை வாரிசுகளும் அந்த ஒரு திருட்டுக்காக சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும். அவர்களில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் யாருக்கும் விதிவிலக்கே இல்லை. திருடிய பொருளை அவர் கொடுத்துவிட்டு மன்னிப்பு கேட்டாலும் இந்த தண்டனை நிறைவேறியே தீரும். சாதாரண மக்களை விட அரசுக்கு எதிராக விமர்சனம் வைத்து குழப்பங்கள் செய்யும் அரசியல்வாதிகள் குடும்பத்திற்கு கட்டாயமாக கடைபிடிக்கப்படும். ஒருத்தனுடைய தவறுக்காக ஒட்டுமொத்த வம்சத்தையும் குற்றப்பரம்பரையாக மாற்றுவது எந்த விதத்தில் நியாயம்? இப்படியான ஒரு கொடுந்தண்டனையை உருவாக்கியவரும் கிம் இல் சுங் தான். அரசினை விமரித்த யாரையும் குடும்பத்தோடு அல்ல, கூண்டோடு கைது செய்து சிறையில் அடைத்து விடுவதை அவர் தன் நாட்டு மக்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக அறிவித்தார். ஆகவே வடகொரியர்கள் தங்களது கையறு நிலையை யாரிடமும் பேசுவதில்லை. அவர்களுக்கு பேச்சு சுதந்திரம் இல்லை என்பதையும் அங்கு தனிநபர் செய்யும் கொடுங்கோல் ஆட்சியை பற்றி வெளிநாட்டு ஊடகங்களும் மனித உரிமை ஆணையங்களும் தான் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. 4.
போலி நகரங்கள். வடகொரியா அதன் ரகசியத்தன்மைக்கு மிகவும் பிரபலமானது என்பது ஒரு செய்தியல்ல. ஆனால் நகரங்கள் அனைத்தும் காலியாகவும் உண்மைத்தன்மையை மறைக்கும் விதமான கிஜோங்டாங் நகரத்தை பற்றிய நம் சிந்தனையை வெகு தூரத்திற்கு கொண்டு செல்கிறது. இது அந்நாட்டின் செழிப்பையும் வெற்றியையும் ஒரு மாயை போல வெளியுலகுக்கு காட்டப்படுவதற்கான கட்டப்பட்ட விரிவான பிரம்மாண்டமான முகப்புகளால் நிரப்பியுள்ளது. இந்த போலி நகரங்கள் பெரும்பாலும் தென் கொரியாவுடனான நாட்டின் எல்லைக்கு அருகில், குறிப்பாக கொரிய இராணுவமயமாக்கப்பட்ட மண்டலம் ஒன்றில் உள்ள கைசாங் தொழில்துறை பிராந்தியத்தில் காணப்படுகின்றன. சர்வதேச கவனத்தை ஈர்த்த பல நகரங்களில் கிஜாண்டாங் பெரும்பாலும் பிரச்சார கிராமம் என்றே குறிப்பிடப்படுகிறது. ஒரு போலி நகரம் ஏன் சர்வதேச கவனத்தை ஈர்க்க வேண்டும்? கிஜோங்டாங் இராணுவமயமாக்கப்பட்ட மண்டலத்தில் அமைந்துள்ளதாலும் கண்ணை கவரும் உயரமான கட்டிடங்கள் மற்றும் தேசபக்தி கொண்ட வடகொரியர்களுக்கு புகலிடம் அளிப்பதாக கூறப்படும் வானில் உயரமான ஒரு பெரிய கொடிக்கம்பம் ஆகியவற்றை கொண்ட மிகவும் வடிவமைக்கப்பட்ட நகர்ப்புற பகுதியாகவும் இருப்பதால் தான். இந்த போலி நகரங்களை உருவாக்கி ஏன் பணத்தை வீணடிக்க வேண்டும் என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். இந்த போலி நகரங்களின் நோக்கம் செழிப்பு மற்றும் வலிமையின் வெளிப்பாடு என்று அந்நாட்டு மக்களுக்கு நம்ப வைக்கப்படுகிறது. செல்வச் செழிப்பு மற்றும் வளர்ச்சி பற்றிய ஒரு தவறான பிம்பத்தை முன்வைத்து வெளிநாட்டு பார்வையாளர்களையும் அண்டை நாடான தென் கொரியாவையும் ஏமாற்றும் ஒரு திட்டமாக இது உள்ளது. வடகொரியா ஒரு வலிமையான நாடு என்ற ஒரு கற்பனாவாத பிம்பத்தை தக்க வைத்துக் கொள்வதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்த திட்டங்கள். ஆனால் யதார்த்தம் அதற்கு அப்பாற்பட்டது என்றாலும் அவர்களின் உண்மையான நோக்கங்கள் குறித்து வாதங்களும் உள்ளன. ஏனெனில் இந்த ஏமாற்று முகமூடிகளுக்கான முதன்மை உந்துதல் வலிமையின் பிம்பத்தை முன்னிறுத்துவதாகும் என்று சிலர் வாதிடுகின்றனர். 5. நீல நிற ஜீன்ஸ் மற்றும் மேற்கத்திய உடைகள் அணிய தடை. வடகொரியாவின் அதிபர் kim jong un அமெரிக்க ஜீன்ஸ் உடுத்துவதையும் மேல்நாட்டு கலாச்சார ஆடைகள் அணிவதையும் வெறுக்கிறார். ஆகவே அங்குள்ள குடிமக்களுக்கும் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு இறக்குமதிகளையும் அவர் விரும்புவதில்லை. ஆகவே அங்கு குடிமக்கள் உடை உடுத்துவதற்கும் கூட சட்டத்திட்டங்கள் உண்டு. அங்கு கொரிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விதமான ஹேண்ட்பாக்ஸ் உடைகளைத்தான் மக்கள் உடுத்த வேண்டும். அதுதான் தலைமைத்துவ பண்புகளை வெளிப்படுத்தும் உடை என்பதாக அங்கே மக்கள் போதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசு விதித்த நியமங்களின்படி ஆடைகள் அணியாதவர்களை கண்காணிக்க துறை சார்ந்த அதிகாரிகளும் அமைச்சகமும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. விதிகளை மீறி ஆடை அணியும் யாரும் இவர்களது கண்காணிப்பிலிருந்து தப்பிவிட முடியாது.
இந்த ஆடை அணியும் விதிமுறைகளும் கூட அங்குள்ள மக்களால் பெரிதும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நாங்கள் கொரியர்கள் என தங்களை பெருமையாக அடையாளப்படுத்த இது உதவுகிறது என்று பெருமிதப்பட்டாலும் ஒரு சிலர் இது தனி மனித சுதந்திரத்தில் தலையிடுவதாகவும் அரச அடுக்குமுறை என்றும் விமர்சிக்கவே செய்கின்றனர். ஆடை விதிகளோடு மட்டுமல்லாது அவர்கள் எப்படியான தலைமுடி வைத்திருக்க வேண்டும் என்பதும் கூட அரசு விதிக்கும் விதிமுறைகளுக்கு உட்பட்டதுதான் என்றால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? 6. மாநிலம் தழுவிய முடிவெட்டும் முறை. வடகொரியா என்றதும் உங்களுக்கு kim jong உன்னுடைய தலைமுடிதான் ஞாபகத்திற்கு வரும். உண்மையில் அவரை போன்ற தலைமுடியை அங்கு வேறு யாரும் சுமந்திருக்க முடியாது என்பதே உண்மை. அவரை போல தலைமுடி வைத்திருந்தால் அது அங்கு சிறை தண்டனை விதிக்கும் அளவிற்கான குற்றமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கே யாரும் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப தலைமுடி கூட வைத்துக் கொள்ள முடியாது என்பதை உங்களால் சிந்திக்க முடிகிறதா? ஆனால் இதுதான் உண்மை. அங்கு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் அரசு அனுமதித்திருக்கும் ஒரு 28 வகையான முறைகளில்தான் தலைமுடி வைத்துக் கொள்ள முடியும். இதில் 10 வகை ஆண்களுக்கும் 18 வகை பெண்களுக்கும் ஆனது. ஆண்களை பொறுத்தவரை அவர்களது கலாச்சார நாயகனான ஜிபாட்சு என்பவரை பிரதிபலிக்கும் விதமாக மிக தட்டையான தலைமுடியுடன் தான் இருக்க வேண்டும். பெண்களை பொறுத்தவரை அவர்கள் தங்களது பெண்மையை பிரதிபலிக்கும் விதமாக நீண்ட தலைமுடியை பராமரிக்க வேண்டும். அரசு அனுமதித்த தலைமுடி கிளிப்புகளை மட்டுமே உபயோகிக்க வேண்டும். இங்குள்ள சலூன்களிலும் பியூட்டி பார்லர்களும் கூட அரச கண்காணிப்பில் தீவிரமாக சோதனையிடப்படுகிறது. அரசின் விதிகளுக்கு மீறி யாரும் தலைமுடியை வெட்டி கொண்டாலோ அல்லது வெட்டிவிட்டாலோ அவர்கள் உடனடியாக தண்டிக்க தனியாக துறையும் அதிகாரிகளும் மாநிலங்கள் முழுக்க உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் சிந்தித்து கூட பார்க்க முடியவில்லையே. இதுபோக பெண்கள் தங்களது மார்பக கோடுகள் தெரியும் அளவிற்கான உடைகளை உடுத்துவதும் அளவிற்கதிகமான ஒப்பனை செய்வதும் அங்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இவற்றை மீறுவோருக்கு அபராதங்களுடன் பொதுவில் வைத்து அவமானப்படுத்தப்படும் தண்டனைகளோடு மரண தண்டையும் நிறைவேற்றப்படுகிறது என்பதை நினைத்தால் உடல் புல்லரிக்கிறது. 7. போக்குவரத்து கட்டமைப்பு. வடகொரியாவிற்கு செல்லும் சுற்றுலாவாசிகள் கவனிக்கும் முதல் விஷயம் அங்கு சாலைகளில் போக்குவரத்து ஒழுங்குமுறை செய்ய நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் பெண்கள்தான். சீரான சீருடையில் கைகளில் வெள்ளை கையுறையும் தலையில் தொப்பியும் அணிந்த பெண்கள் மிக இயல்பாக அவர்களது போக்குவரத்து ஒழுங்குமுறை பணிகள் செய்வதை நாம் காண முடியும். குறிப்பாக வடகொரிய தலைநகர் பியூங்யாங்கில் நடைமேடை பாதசாரிகளில் இருந்து சாலையில் வாகனம் செலுத்தும் ஓட்டுநர் வரையிலும் அனைவரும் ஒருவித சீரான ஒழுங்குமுறையை கடைபிடிப்பதை காண முடியும். இவர்களை ஒழுங்குமுறைப்படுத்துவதற்கென்றே 1960இல் இருந்து இங்கு பெண்கள் தான் போக்குவரத்து காவலர்களாக நியமிக்கப்பட்டு வருகின்றனர்.
பெண்கள் வெறும் அலங்கார பொருட்களாக மாத்திரம் காட்சிப்படுத்தப்படாமல் போக்குவரத்து சிக்னல்களை சமாளிக்கும் துணிவுடனும் திறமையாக கைச்செய்கை செய்து போக்குவரத்தினை ஒழுங்குமுறைப்படுத்தவும் அவர்கள் கல்லூரிகளில் தயார்படுத்தப்படுகின்றனர். இதன் வாயிலாக வடகொரியா அதன் பாலின சமத்துவத்தில் முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவே கருத முடிகிறது. சாலை போக்குவரத்து மாத்திரமல்லாது அங்கு அரசின் அனைத்து பணிகளிலும் கண்ணியமான சீருடை அணிந்த பெண்கள் பணியமர்த்தப்பட்டிருப்பது பெண்களுடைய திறமைகளை அரசின் மேம்பாட்டிற்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் ஒரு முற்போக்கு சிந்தனை என்பதாகத்தான் காண முடிகிறது. முன்னேறிய பல நாடுகளில் கூட பெண்களை போக்குவரத்து காவலர்களாக நாம் காண முடியாததுதானே. 8. ஆண் பெண் நட்புறவு. வடகொரியாவை பொறுத்தவரை மேற்கத்திய பாணியிலான டேட்டிங் என்பதற்கெல்லாம் அனுமதி இல்லை. அங்கு சாலைகளில் காதலர்கள் கைகோர்த்தபடி செல்வது என்பதே பெரிய காரியம். அந்தரங்கமான செயல்பாடுகளை சாலையிலோ பொதுவிடங்களிலோ நடத்துவது அங்கே மரண தண்டனைக்குரியது. வடகொரியர்கள் தங்களது தனித்துவ கலாச்சார அடையாளங்களை போற்றுபவர்களாக வார்க்கப்பட்டுள்ளதால் காதலர்கள் இணைந்து திரையரங்குகளுக்கு செல்வது கூட காண முடியாத ஒன்று. அவர்கள் இன்னும் கூட பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களுக்கே முதலிடம் கொடுக்கின்றனர். காதலர்கள் பொதுவிடங்களிலோ அல்லது மறைவிடங்களிலோ நெருக்கமாக அமர்ந்திருப்பது கூட அங்கு சாத்தியமற்ற ஒன்று. அங்கு கண்காணிக்கப்படாத வகையில் உள்ள இடங்கள் என எதுவும் இல்லை என்பதே இதற்கு காரணம். 9. கருத்தடை சாதனங்களுக்கும் சானிட்டரி நாப்கின்களுக்கும் தடை. வடகொரிய பெண்களுக்கு சானிட்டரி நாப்கின்கள் என்றாலே என்னவென்று தெரியாது என்றால் நம்மால் நம்ப முடிகிறதா? ஆம், அவர்களுக்கு அப்படி ஒரு சாதனம் இருக்கிறது என்பதே தெரியாதுதான். என்னதான் 1888லேயே சானிட்டரி நாப்கின்கள் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டாலும் வடகொரிய பெண்கள் இன்னும் துணிகளையும் துண்டுகளையும் தான் உபயோகிக்கின்றனர் என்பது எத்தனை எரிச்சல் தரும் விஷயம். பெண்களை பொறுத்தவரை கருத்தடை சாதனங்களை பயன்படுத்துவதும் அங்கு தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாகவே உள்ளது என்பதும் சோகம்தான். 10. தொலைத்தொடர்பு சாதனங்கள் அனைத்திற்கும் தடை. வடகொரியாவில் பொதுமக்களிடம் தொலைக்காட்சி பெட்டியோ இணையதளத்துடன் கூடிய கணினியோ வைத்திருக்க கூடாது என்ற கடும் சட்டம் போடப்பட்டுள்ளது. வெளி உலகத்தாரிடமிருந்து வடகொரியர்களை தனிமைப்படுத்தி வைத்திருக்கும் இந்த கொடுஞ்சட்டத்திற்கு அங்குள்ள மக்கள் எதிர்வினையாற்றியவர்களாகவே தெரியவில்லை. காரணம், அவர்கள் வெளியுலக தொடர்புகளை அறியவும் ஏற்படுத்திக் கொள்ளவும் முயற்சிப்பதே இல்லை. அவர்களது குழந்தைகள் உயர்கல்வி படிக்க வரும்போது பாலியல் கல்வியை மிகவும் நுணுக்கமாக நடத்துகின்றனர். அது மட்டுமே அவர்கள் பெற்ற சுதந்திரமாக அங்கே கருதப்படுகிறது. விதிகளை மீறி யாரும் வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முயன்றால் அவர்களுக்கு மரணம்தான் தண்டனை. நாம் அவர்களை பற்றி எடுத்துக்காட்டும் காணொளிகளை கூட அவர்களால் இப்போது காண முடியாது.
11. வடகொரிய சிறைகள். கடும் தண்டனைகள் கொண்ட வடகொரியாவின் சிறைச்சாலைகளை பற்றியும் நாம் அறிய வேண்டிய சில சுவாரஸ்யங்களும் இங்கே இருக்கவே செய்கின்றன. இங்குள்ள சிறைச்சாலைகள் 3 விதமாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று அரசியல்வாதிகளுக்கான முகாம், அடுத்து தொழிலாளர்களுக்கான முகாம், இறுதியாக மாணவர்களுக்கான முகாம் என தகுதி வாரியாக சிறைச்சாலைகள் செயல்படுகின்றன. அரசியல்வாதிகளுக்கான முகாம் என்பது அரசுக்கு எதிராக பேசியவர்கள், நாட்டை விட்டு தப்பித்து போக நினைத்தவர்கள், அரசுக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கென செயல்படும் ஒரு அரக்கத்தனமான சிறையாகும். இங்கு உணவும் மருத்துவமும் சீராக வழங்கப்படாது. அதற்கு மாறாக அடியும் உதையும் சித்திரவதையும் தான் கொடுக்கப்படும். தொழிலாளர் முகாம் என்பது நாட்டின் எல்லையை கடக்க முயன்றவர், கள்ளக்கடத்தலில் ஈடுபட்டவர் தொடங்கி சின்ன சின்ன குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கானது. இவர்களை பொறுத்தவரை கால நேரம் இல்லாமல் சிறையில் உழைத்து கொட்ட வேண்டும். மாணவர்களுக்காக முகாம் என்பது தலைமுடி வைத்துக் கொள்ளுதல், உடை நியமங்களை கடைபிடிக்காமை, போக்குவரத்து வரம்பு மீறல்களில் ஈடுபடுவோருக்கானது. வடகொரிய சிறைகளில் சிறந்த சிறை என்றால் அது இதுதான். இங்குள்ளவர்களுக்கு உளவியல் ரீதியான போதனைகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் வடகொரிய சட்டத்திட்டங்களை பேணும் காவலர்களாக மாற்றும் பயிற்சி நிலையங்களாக செயல்படுகிறது.
அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய Whatsapp நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
12. கல்வித்துறை. வடகொரியாவின் கல்வி திட்டங்கள் அனைத்தும் தனித்துவமானது மாத்திரமல்லாது 5 முதல் 16 வயதுடைய மாணவ மாணவியருக்கு இலவசமானது என்பதும் கூட இங்கு ஆச்சரியத்திற்குரிய விஷயங்களாக உள்ளது. 3 படித்தரங்களாக பிரிக்கப்பட்டுள்ள அவர்களது கல்வி முறை சமூக அறிவியல், கணிதம், உடற்பயிற்சி என அனைத்தும் கொரிய மொழிகளில் மட்டுமே கற்பிக்கப்படுகிறது. அதன் வழியாக நாட்டின் கலாச்சாரம், சட்டத்திட்டம் என்கின்ற பெயரில் தலைவர்கள் வழிபாடுதான் முன்னிறுத்தப்படுகிறது. கொரிய தலைமுறையினர் தங்களது நாட்டின் கலாச்சாரத்தை போற்றுவதிலும் தங்களது நாட்டு தலைவர்களுக்கு சாசனம் எழுதப்படாத அடிமைகளாகவும் இருக்கவே அவர்களது கல்வித்துறை வேலை செய்கிறது. இது முழுக்க முழுக்க யூத சித்தாந்தங்களை உள்ளடக்கியதாகவே கருதப்படுகிறது. நாட்டின் குடிமக்கள் அனைவருமே இராணுவத்திற்காக தங்களது அர்ப்பணிப்பினை தர வேண்டும் என்பது அங்கே எழுதி உறுதி செய்யப்பட்ட சட்டமாக கடைபிடிக்கப்படுகிறது. அரசின் நடைமுறைகளுக்கும் செயல் திட்டங்களுக்கும் மாற்றமாக நடக்கும் ஒருத்தர் அவர் மட்டுமல்ல, அவரது ஒட்டுமொத்த வம்சமும் அதற்கான தண்டனையை அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதை ஆரம்ப கல்வி முதலே அவர்கள் கற்றுத்தந்து விடுகின்றனர். பள்ளி பாடங்கள் தவிர இசை, கலை, நடனம் ஆகிய கூடுதல் திறமைகளிலும் கூட கொரிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விதமாகவே மாணவர்கள் தங்களது பங்களிப்புகளை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அடக்குமுறையின் உச்சம்தானே. 13. வினோதமான நாட்காட்டியும் நேர குறிப்புகளும். வடகொரியா உலக நடப்புகளிலிருந்து மட்டுமல்ல, அது தனக்கே உரிய ஒரு புதுவித நாட்காட்டியையும் நேரத்தையும் கடைபிடிப்பதன் மூலம் இவர்களுடைய குறிக்கோள் தான் என்ன? நம்மை இருக்கையின் நுனிக்கு உந்தி தள்ளுகிறது தானே? ஆம், அவர்களுடைய நேர கணிப்பு என்பது இங்கே குறிப்பிட்டு கூறப்பட வேண்டிய ஒரு தனி பெரும் விஷயமாகவே உள்ளது. வழக்கமாக உலக மக்கள் உபயோகிக்கும் GMTயை தவிர்த்து அவர்கள் தங்களது தலைநகர் பியூயாங் பெயரில் PT என்றொரு நேர முறையை அமல்படுத்துகின்றனர். பொதுவாக வடகொரியா உலகின் மற்ற நாடுகளை விட பூமியில் சூரிய உதிப்பில் 8 மணி நேரம் முன்னோக்கியுள்ளது. இது அண்டை நாடுகளான தென்கொரியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளை விட 1 மணி நேரம் பின்னோக்கி இருப்பதை சீர் செய்ய 2015 அதன் 70வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அரை மணி நேர அவகாசத்தை முன்னோக்கி வைத்துக் கொண்டது. இது முன்னர் அவர்கள் ஜப்பானின் ஆதிக்க பிடியில் இருந்த நாட்களை மறக்க நினைப்பதாக கூறி அந்த நேர அளவு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதே போல அவர்களது நாட்காட்டியும் 1997 மாற்றியமைக்கப்பட்டது. அதன் பெயர் சூச்சி என்பதாக குறிப்பிடப்படுகிறது. இது அவர்களது தலைவர் கிம் இல் சுங் பிறந்த ஆண்டில் இருந்து கடைபிடிக்கப்படும் வினோத நடைமுறையாக இருந்தாலும் ஒரு தலைவரின் புகழ்பாடவும் துதி செய்யவும் உலக நடைமுறையிலிருந்து தங்களை தனித்து வைத்துக் கொள்ளும் திட்டமாகவே பார்க்கப்படுகிறது.
14. ரூங்யாங் நட்சத்திர ஹோட்டல். உலகின் மிகப்பெரிய நட்சத்திர ஹோட்டல் எது தெரியுமா? அது எங்கிருக்கிறது தெரியுமா? உலக பார்வைக்கு தன்னை ஒளித்துக் கொள்ளும் வடகொரியாவின் பியூங்யாங் நகரில்தான் உள்ளது. சுமார் 330 அடி உயரமும் 105 உல்லாச அறைகளும் கொண்ட இந்த ஹோட்டல் 1987லேயே கட்டப்பட்டு விட்டது என்பதை உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக அதன் வளர்ச்சி தடைப்பட்டதும் உண்மை. இருந்த போதும் அதன் 3 ரெக்கை கொண்ட கூம்பு வடிவ பிரமித் தோற்றமும் அதன் பிரம்மாண்டமும் இரவு நேர லெட் விளக்குகளின் அலங்காரத்தில் ரூங்யாங் ஹோட்டல் பியூங்யாங் நகரத்திற்கே ஆபரணம் சூட்டிய அழகினை தர தவறவில்லை என்பதும் உண்மை. எனினும் அதனுள் நடக்கும் செயல்பாடுகள் என்னவென்பதெல்லாம் சிதம்பர ரகசியமாகவே இருக்கும். 15. அரிராங் விளையாட்டு நிகழ்ச்சி. வடகொரியாவின் புரட்சி வரலாறுகளையும் அதன் தியாகங்களையும் உணர்த்தும் விதமாக வருடம் தோறும் அதன் சுதந்திர தின நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் இந்த அரிராங் விளையாட்டின் அழகை ரசிக்கவே பலரும் வடகொரியாவிற்கு படையெடுக்கின்றனர். இசையுடன் கூடிய உடற்பயிற்சி நடனங்களில் கூட அவர்கள் தங்களது தற்சார்பு கோட்பாடுகளை பிரதிபலிக்கவும் தலைவர் வழிபாட்டினை விளம்பரப்படுத்துவதும் தவறுவதில்லை. இராணுவ கட்டுப்பாட்டின் கடுமையான ஒழுக்கத்துடன் பயிற்சி செய்யப்படும் இந்த விளையாட்டு நிகழ்ச்சிகளுக்காக பியூயாங் மேதின விளையாட்டரங்கம் ஏறத்தாழ 1,50,000 இருக்கைகளுடன் தயாராகி இருக்கும் என்றால் அதன் பிரமிப்பினை நம்மாலும் உணர முடிகிறது தானே. உலகின் மிகப்பெரிய விளையாட்டரங்கமாக கருதப்படும் மேதின அரங்கமானது பியூயாங் நகரத்தினை பல மைல் தொலைவில் இருந்து காண்பவருக்கு கூட கம்பீரமாக காட்சி தரும் வகையில் கட்டமைக்கப்பட்டதாக உள்ளது. நாட்டின் பெருமைகளையும் அதன் போராட்ட தருணங்களையும் வெற்றி களிப்பில் தங்களது தேசபக்தியையும் விளக்கும் விதமான இந்த விளையாட்டு நிகழ்ச்சிகளில் இசையிலோ பாடலிலோ கூட அல்ல, பங்கு பெறும் வீரரின் அசைவில் கூட பிசகு இருக்காது என்பதுதான் வடகொரியா பற்றி இந்த காணொளியில் கூறப்பட்ட ஒட்டுமொத்த வினோத விஷயத்திலும் வித்தியாசமானது என தோன்றுகிறது. வடகொரியா குறித்து உங்களது கருத்துக்களையும் இந்த காணொளியில் நீங்கள் அறிந்து கொண்ட அந்நாட்டின் வினோத பழக்கங்கள் எது என்பது பற்றியும் மறக்காமல் பின்னூட்டமிடுங்கள். மற்றொரு வித்தியாசங்கள் நிறைந்த காணொளியில் சந்திப்போம்.